இல்ல என்ன வெயில் அடிக்கு, வெயில் வெயில் ஏகப்பட்ட வெயில், வீட்டை விட்டு வெளியே போக முடியல. ஐயா அப்ப இப்படி வெயில் அடிச்சு என்ன வேலை வெட்டி என்ன காலம் கழிக்கு? கிணத்துல தண்ணி இல்லாம போய் ஒண்ணு இல்லாம பெரும் போல. இந்த அக்னி வெயில் தொடங்கியே தொடங்கிச்சு. அப்ப ஒரு காத்து மலையில ஒண்ணு இல்ல, ஒரு மரம் அழுங்குதான் பாரு, ஒரு இலை அசையல. இவ்வளவு காத்து இல்லாம இப்படி இருந்தா என்ன நீ மனுஷன் உயிர் வாழ, என்ன நீ பொழைக்க?
ஆமா, அக்னி வெயில் அப்படிதான் அடிக்கி. என்ன செய்ய, யார்கிட்ட சொல்ல குத்தம்னு பல்ல காமிச்சிட்டு அடிக்கதான் செய்யும். ஒரே வேலை வெட்டி செய்ய முடியல. கிணத்து வேலைக்கு போனா காலையிலே செஞ்சுட்டு வர வேண்டியதா இருக்கு. 8-9 மணிக்கெல்லாம் வெயில் தீயா வந்தது, ஒரு வேலை செய்ய முடியல. என்னதான் காலம் கழிய போதே தெரியல. என்ன இதுல இருந்து நஞ்சையில ஒரு மாதிரியா இருக்கு. தண்ணி பாய்ச்சி காப்பாத்திடலான்னு பார்த்தா மழை போற போக்கும் அப்படிதான் இருக்கு. நேத்து செய்தியை பார்த்தா இன்னும் 2-3 நாளா மழை வரும், இன்னும் படிப்படியா அப்படியே வெயில் குறைஞ்சிரும் அப்படின்னு இருக்காவ. மழை வந்து இதெல்லாம் தப்பிக்க எல்லாம் மாட்டுதான் அறுத்து பண்ண மாதிரி இருந்துச்சு நம்ம.
ஏன்னா 2 நாளைக்கு முன்ன பேத்தியெல்லாம் ஆஸ்பத்திரி கூட்டு பண்ணியா பேர்காலம் எப்படின்னு சொன்னாவா? வயிறு வேற நல்லா இறங்கி இருக்கு, பேர்காலம் எப்பவும் தெரியல, இப்போ அப்போ நினைச்சாலும் இருக்கும் போல. ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாவா?
ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாங்கன்னா வயிறு வலிச்சா வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. வேற ஐயா என்ன சொல்லாவ, பிள்ளை வேற தலை பிரசவம் வேற, எனக்கு வேற பயமா இருக்கு. நார்மலா பிறந்தேன்னா ஆபரேஷன்லாம் சிரப்பட்டு போகும் பிள்ளை வேற. என்ன செய்ய, அங்க படம் இங்க பாக்க வேற ஆள் இல்ல. ஒரு ஆள் எங்க ஓடியாலே அங்க பாக்கவா இங்க பாக்கவா, வீட்டுல இருக்க ஆளு ஒண்ணும் சரியில்லை. ஏதாவது ஒரு ஆள் சரி நான் பாத்துக்கலாம் ஒத்தாசையா இருக்குன்னு ஒரு ஆள் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க வாத்திருந்து.
ஏன்னா எனக்கு முந்தைய வரல வாழ்க்கை வரப்ப இப்ப தாண்ட முடியல. நீ வயலுக்கு வர கொல்ல போட்டு போல, நான் மோட்டர் அடிச்சுட்டு தண்ணி பாய்ச்சிக்கிறேன். இருந்தா எந்திக்கல எந்திரிச்சா இருக்கிற இந்த முட்டு வர விளங்க மாட்டேங்குது. எனக்கு என்ன செய்யுது? முந்தைய மாதிரி ஓடி ஆடி வேலை செஞ்சு நான் அதை ஒண்ணு போயிட்டு வான்னு சொல்லிடுவானே. எனக்கு ஒண்ணு ஏழ மாட்டேங்குது. பின்ன ஆத்தால பேசுறதுன்னு எனக்கே கண்டு நான் வரப்ப எங்க தடுமாறி என்ன யார் பார்த்தா அப்படிங்க. அவ என்ன செய்ய, ஏன்டதான் செய்யலாம ஏழை உட்காந்தாச்சு.
சரி முந்தி ஏன்டா செஞ்சுட்டு ஏழை இல்லைன்னா என்ன செய்ய, வைக்க வரப்பு தாண்டி எங்க கீழே மேல விழுந்துட்டானே கை கால் பிசைஞ்சுட்டுனா அது வேற பெரும் சார். பெரிய ஆள் ஒரு உன்னை எங்க கொண்டு பார்க்க உன்னை தூக்கணும் எடுக்கணும். அப்புறம் எனக்கு அது வேற ரொம்ப வேலைப்பட ஆயிப்போம். இப்ப வேற கையில காசு இல்ல ஒண்ணு இல்ல. யார் காலத்துக்கு ரூபாய்க்கு என்ன செய்ய நானே முடிச்சுக்கிட்டு இருக்கேன். யாராவது கொஞ்சம் பணம் தந்தா நல்லா இருக்கும். ஒரு ஆடு மாடு தான் விற்கணும்னு பார்க்க வேற வழி ஒண்ணு இல்ல.
ஏன்னா ஆடு மாடுலாம் விற்கிறீங்க, ஆடு மாடுலாம் எதுக்குல விற்கணும்? அவ்வளவு செலவெல்லாம் ஆகாது. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டு வா, அங்கெல்லாம் எல்லாம் ஃப்ரீயா பாக்கலாம. மாதிரியா செலவு ரொம்ப ஆகாது. சாப்பாடு செலவு வண்டி செலவு மட்டும் தான் ஆகும். அதுக்கு ஆடு மாடே விற்கணுங்க. ஒரு 5000 மட்டும் கையில வச்சுக்கா, மாதிரி தேவைப்பட்ட பிறகு பாத்துக்கலாம். அதுக்குன்னு இருக்க ஆடு மாடு வித்தா பொழப்பே அதை வச்சு தான் நமக்கு நடக்கு. ஒருவேளை சாப்பாடு நிம்மதியா சாப்பிடணும் அதை வச்சு தான் சாப்பிட்டு இருக்க மாதிரி அதையும் வித்தா என்ன?
அவ பாரம்பரியம் நம்ம தனியார்ல பார்ப்போம். தலை பிரசவம் எனக்கு வேற பயமா இருக்கு. நார்மல் வருமா இல்ல ஆபரேஷன் பண்ண அது தனியார்ல நமக்கு பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி தனியார்னு உள்ள போனாலே பணத்தை கட்டணும் முதல்ல சொல்லுவாங்க. அது வேற பணம் நிறைய தேவைப்படுமா. நம்ம கவர்மெண்ட்ல பாக்கணும், கேட்க மாட்டேங்க. தனியார்ல தான் பாக்கணுங்க. என்ன செய்வது இல்ல.
இல்ல என்னல தனியார் வந்து பாக்க போறியா? ஊர்பட்ட ஆள் கூட அங்க கவர்மெண்ட் போய் தான் பாக்கு, நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஊர் உலகம் ஆள் கூட அங்க பிள்ளை பத்துட்டு ஏன் பேச்சா இல்லைங்க, ஏன் பேச்சா போன பிள்ளை பத்து நீ பயப்படாண்டா. நீ மருமக பேச விட்டு தனியார் வந்து செத்து போயல பணம் நிறைய ஆகும்ல, நம்மகிட்ட பணம் இல்ல ஒண்ணு இல்ல. நீ கவர்மெண்ட்ல பாருல, கவர்மெண்ட்ல நல்ல பாக்காத, அதெல்லாம் ஒரு பயம் இல்ல. நீ கவர்மெண்ட்ல ஒண்ணு
தாப்பனமான இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கேல? அங்க சின்னதாய்க்கு வயிறு வந்து அவன் வயிறு உருண்டு கிடக்கா. நான் அங்க வந்து ஆளகான ஆளகான தேட்டடக்கா ஒவ்வொரு ரூம்பா திறந்து வந்து பாக்க. அங்க வீட்டுல இருக்கிற வீட்டுல நீங்க என்ன இங்க ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்கேன். வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம். அவன் வயிறு வெளில அழுதுட்டு கிடக்கா, அங்க இருந்துட்டு இருக்கேன்.
எது வயிறு வலிக்கா? வயிறு வலியா? நீ நல்ல பத்தியா பிரசவ வலியா இல்ல சூட்டு வலியா? நல்ல கேட்டியா எது வயிறு வலிக்குன்னு? சும்மா ஆறு கூட அங்க ஆஸ்பத்திரி சேர்த்துச்சா புள்ள பக்கம் நிறைய ஆபரேஷன் பண்ணி போட்டுவாங்க. நல்ல கேட்டியா அவட்ட வயிறு வலிக்கா என்னன்னு?
ஏன் எனக்கு என்ன சொல்லிட்டு இருக்கேன்? அவன் வயிறு வலிக்குன்னு அழுதுட்டு கிடக்கா. அவட்ட போய் சூட்டு வலியா பிரசவ வலியா கேட்க முடியும்? அதை டாக்டர் கொடுத்த நாள் கிட்ட நெருங்கி வந்துட்டா ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். ஆஸ்பத்திரி கூட்டு போய் வீட்டுல வச்சிருந்தா நல்லது கிடையாது. வாங்க போவோம் ஆஸ்பத்திரிக்கு.
ஏமா என்ன சொல்லுது? சின்ன வயிறு வலி வந்துட்டா ஆட்டோல பிடிக்குமா இல்ல ஆம்புலன்ஸ் போகணுமா? எதுல போகணும்? ஆம்புலன்ஸ் ரெடி பிடிச்சிருவோமா?
ஏன்னா ஆட்டோ பிடிக்கிறீங்க, ஆட்டோல எப்படி இருப்பா வயிறு வலினா? ஆம்புலன்ஸ்னா படுத்து கிடப்பா. அப்புறம் நர்ஸ் எது இருந்தா அவ பாத்துக்கிடுவா. ஆஸ்பத்திரி போனா பிள்ளைங்களை பிறந்தாலும் அதனால ஆம்புலன்ஸ் கூப்பிடல, ஆம்புலன்ஸ்ல போயிருவோம்.
சரி சரி வாங்க, இங்க நின்னு பேசிட்டு இருந்தா என்ன ஆகுது? அவ வீட்டுல ஒத்தில இருந்து அழுத்து கிடக்காத, யாரும் கிட்ட இல்லாம இருந்தா என்ன நினைச்சிட்டு இருப்பா? நம்ம பிரசவ வலின்னு அழுது கிடக்கும், ஒருத்தர் நம்ம கிட்ட இல்லையா அப்படின்னு நினைப்பா. வாங்க வாங்க வீட்டுல பாத்துக்கணும் ஏதா இருந்தாலும்.
அம்மா ரொம்ப வயிறு வலிக்குமா, எங்கம்மா இருக்காம்மா? வாமா அம்மா, வயிறு ரொம்ப வலிக்குமா, தாங்க முடியலம்மா, அம்மா வாமா.
ஏட்டி அவங்க அழுதுட்டு இருக்கா வயிறு வலி ஓவாட்டி நிக்க நிக்க அவங்க கிட்ட போனானே. என்ன சில ஒத்தியில இருந்து அழுதுட்டு இருக்கா, நீ ஒரு பொம்பளை எங்க நின்னுட்டு இருக்க?
வயிறு வலிக்கு வயிறு வலிக்கு என்ன என்ன செஞ்சதுன்னா பக்கத்துல உட்காந்து அலட்டுமா? வயிறு வலிக்கு நல்லா வலிச்சாதான் பிள்ளை பிறக்கும். வயிறு வலி அவதான் தாங்கணும், அவ வலியா நானா தாங்க முடியும்? வயிறு வலி தாங்கி பிள்ளை பார்த்தாதான் அம்மாவாக முடியும். சும்மா வயிறு வலிக்கு வயிறு வலிக்கு வீட்டுல இருந்து அழுது இருந்தா சரியாயிருமா? நீங்க இங்கே நின்னு பேசிட்டு இருங்க. வயிறு வலிக்கு வயிறு வலிக்கு போய் வண்டியை பிடிச்சிட்டாங்க, ஆஸ்பத்திரி கூட்டு போஞ்சுக்கிறான்.
ஏன்னா இங்க நின்று சண்டை போட்டு இருந்து சரியாயிருவா. போய் ஆம்புலன்ஸ் கூட்டு வர, ஏன் பேத்தியார வயிறு வலி கிடந்து அழுத்து கிடக்கு, எனக்கு சங்கடமா இருக்கு. போல என் மருமாட்டு சண்டை போடணும் உனக்கு நேரமே போல, போய் வண்டி பிடிச்சிட்டு வர.
ஏன்னா இந்த நர்ஸ் பொம்பளை இருப்ப பாருல ஒரு வண்டி மேல அந்த சோப்பெல்லாம் லைட் இருந்த வண்டி வேற வெள்ளை வண்டியா இருக்கும். அந்த வண்டியை பார்த்து கூட்டு வர. ஏன்னா போற வெள்ள பிள்ளைகளை பிறந்தாலும் அந்த நர்ஸ் பொம்பளை பாத்துக்கிடுவாங்க. நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல எப்படி பாக்கணும் எப்படி எடுக்கணும்னு. அதனால நர்ஸ் பொம்பளை இருக்க வண்டியை பார்த்து கூட்டு வர.
கேட்டா நான் இந்த வீட்லயே இந்த குடும்பத்திலே பெரிய பொம்பளை பெரிய பொம்பளை தங்கு தங்கன்னு ஆறு என்கிட்ட கேட்காம ஒண்ணும் செய்யக்கூடாது ஒண்ணும் வைக்க கூடாது. ஒரு பெரிய பொம்பளைங்க பேர் தான் உனக்கு. அந்த பிரசவ வலி என்ன ஏதுன்னு உனக்கு அந்த பிரசவத்தை பாக்கிறதுல இது எங்க ஆத்தால இருந்தா 10 பிரசவம் ஒன்னா 10 எங்க ஆத்தா எத்தனை பேருக்கு பிரசவம் பார்த்துட்டு இருக்கா. நீ உன்ட்ட வாய் மாதிரி தான் இருக்கு, வாய் இல்லைன்னா நாய் கூட கவாது. என்ன வாய் பேசுற வாய் ஒரு பிரசவம் பாக்குறது இல்ல. கேட்டா பெரிய பொம்பளை பெரிய பொம்பளை.
மாமா சும்மா இருங்க, சண்டை கூட இப்ப நேரம் இல்ல. அத்தை வந்து அந்த ஆம்புலன்ஸ் வண்டி தான் அடிச்சு அந்த சோப்பு கலர் லைட் வண்டி நர்ஸ் இருப்பான்னு அந்த வண்டியை பார்த்து கூட்டுவாங்க. நேரம் இல்ல நின்னு பேசிட்டு இருக்காங்க. வேற வயிறு வலி ரொம்ப அழுதுகிட்டு இருக்கா. சீக்கிரம் கூட்டுவாங்க, போவோம் ஆஸ்பத்திரிக்கு. என் ஆத்தா என் குலதெய்வம் ஆத்தா என் பேத்தியாளுக்கு எப்படியா தலை பிரசவம் நல்லபடியா பிறந்துடணும். நான் கோயில இருந்து கிடா வெட்டி நான் உனக்கு கொடை கொடுக்கேன் ஆத்தா, நல்லபடியா அந்த பிரசவத்தை மட்டும் எனக்கு நல்லபடியா பிறக்க வச்சிரு.
நீ ஆம்புலன்ஸ் கூட்டு வரல, உங்க ஆத்தா ஆத்தா அப்பா சும்மா சொல்லிட்டு கிடப்ப எனக்கு அதை நின்னு கேட்டுட்டு இருக்காது. நேரம் வருதா போதும். அவ வேற வயிறு வலி துடிச்சிட்டு கிடக்கா, சும்மா நின்னு வெட்டி கதை பேசிட்டு கேட்டுட்டு இருக்கா. போல போல போய் ஆம்புலன்ஸ் கூட்டு வர.
அப்பா அம்மா ரொம்ப வயிறு வலிக்கு தாங்க முடியல, வயிறு வலி அம்மா ரொம்ப வலிக்குமா அம்மா.
நர்ஸ் என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? பேஷண்ட் பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்காங்க, சீக்கிரம் ஸ்ட்ரெச்சர் உள்ள தள்ளுங்க. உள்ள கூட்டு வந்து அட்மிஷன் பண்ணுங்க. சுகர் பிரஷர் எதுவும் இருக்கா பாருங்க, குளுக்கோஸ் ஏத்துங்க. வாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் தள்ளுங்க தள்ளுங்க, நேரம் இல்ல நேரம் இல்ல.
ஏன்னா கொஞ்ச நேரம் அழாம இருமா, என்னமா இவதான் புதுசா பிள்ளை பக்கம் மாதிரி யாரும் பிள்ளை பக்காத மாதிரி. கொஞ்ச நேரம் வலிய பொறுத்து, வலிய பொறுக்க முடியாது அவனத்துக்குள்ள அழுது கிடக்கா, காலு காலு கத்தி கிடக்காமா. கொஞ்சம் பொறாம உள்ள தள்ளிட்டு போறான். அம்மா என்னால முடியலம்மா, ரொம்ப வலிக்குமா, வலி தாங்க முடியல அம்மா, சீக்கிரம் உள்ள கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில, என்னால வலி தாங்க முடியல அம்மா.
ஏமா என்னமா அந்த பொம்பளை வலியில கத்திட்டு கிடக்கா, அவட்ட போட்டு அழாதாலான்னு சொல்லிட்டு கிடக்கா. பிரசவ வலி எவ்வளவு வலி வலிக்குன்னு உனக்கு தெரியாதாமா? இதுக்காம வேலைக்கு வந்திருக்க? வந்த பேசணும் பொறுமையா பேசணும் கேட்டு சும்மா நீ அவளுக்கு மேல கத்திட்டு இருந்தா சரியாருமா? சீக்கிரம் உள்ள தள்ளுவான்.
டாக்டர் டாக்டர் என் பிள்ளைக்கு ஒரு தலை பிரசவம் டாக்டர், பார்த்து பாருங்க டாக்டர். எனக்கு என் பிள்ளைக்கு தலை பிரசவம் அது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். நார்மலா பெத்து டாக்டர், ஆபரேஷன் எதுவும் பண்ணிடாதீங்க, கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க டாக்டர். என் பிள்ளைக்கு தானா பிள்ளை பிறந்த ஆபரேஷன் எதுவும் பண்ணிடாதீங்க டாக்டர். நல்லா இருப்பேன் என் பிள்ளைக்கு எப்படியா நார்மலா பிறக்க வச்சிருங்க டாக்டர்.
ஏமா நான் என்ன வேலைக்கு நாம ஆபரேஷன் பண்ண போறேன்? தாய்க்கு பிள்ளைக்கு எது பிரச்சனை இல்லாம ஆபரேஷன் பண்ணுவான். இல்லைன்னா நார்மலா பிறக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவாமா? நார்மலா பிறக்க வச்சிருவான். நீயே இவ்வளவு பயந்தாலும் உன் பிள்ளை எவ்வளவு பயப்படும். நீ தான் உன் பிள்ளைக்கு தைரியம் சொல்லணும். என்னம்மா தலை பிரசவம் இருந்தானே அதெல்லாம் நல்லபடியா பிறக்கும், நார்மலா பிறக்கும், பயப்படாம இரு.
இல்ல சும்மா இருக்கல, டாக்டர் தெரியாத அவனுக்கு தெரியும். சரி டாக்டர், சரி டாக்டர், நீங்க எது செஞ்சா நல்லதான் செய்வீங்க. சரி டாக்டர், நான் பயப்படாம இருக்கேன், நீங்க நல்லபடியா பிள்ளைய பாத்து விடுங்க.
சின்னதாய் அப்பா யாருங்க, வாங்க சீக்கிரம் வாங்க. திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதா இருக்கு, சீக்கிரம் வாங்க வாங்க, நேரம் ஆகுது.
ஆனா நான் தான் வந்துட்டு என்னெல்லாம் வாங்கணும் சீக்கிரம் சொல்லுங்க, சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ ஒரு பெரிய பொம்பளை தானாமா, ஒரு பிரசவத்துக்கு என்ன பொருள் தேவைப்படும் என்ன துணி தேவைப்படும் உனக்கு தெரியாதாமா? உன் கணவர்கிட்ட சொல்லுமா, வாங்கிட்டு வரட்டு சீக்கிரம், நேரம் வருதா போதா, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
பிள்ளை என்னென்ன வேணும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வரேன். பிறகு அது இல்ல இது இல்ல அது விட்டு போச்சு இது விட்டு போச்சுன்னு சொல்லாத. வீட்டுல எவ்வளவு நேரம் சும்மா நின்று பேசிட்டு இருந்தா அப்ப எது தேவை அது வீட்டுல இருக்க எடுத்து வைக்க வேண்டியது. சும்மா குத்து விளையாட நின்று ஏன்டா வாயான்னு வண்டி பிடிச்சா வண்டி பிடிச்சா வண்டி பிடிச்சா வண்டி பிடிச்சிட்டு வந்தாச்சு. வீட்டுல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வரலாம்ல. இப்ப இங்க வந்து 1000 ரூபாய் படுதால காசு கொடுத்தாலும் வாங்க வேண்டியதா இருக்கு. என்ன பொம்பளை நீ எல்லாம்?
நானே தலை பிரசவம், பிள்ளை வந்து அழுது கிடக்கு, என்னது எடுக்கணும்னு மனசு வருது. பிள்ளை சீக்கிரம் ஆஸ்பத்திரியில வந்து சேர்க்கணும்னு அந்த பதட்டத்தா இருக்கு. அதை இருக்கு இதை எடுக்கணும், என்னத்தை ஞாபகம் வருது, என்னத்தை எடுக்க முடியுதாங்க? பிள்ளை கண்ணு எதிர அழுது கிடக்காத, எதனா பறக்கிட்டு இருக்க முடியும்? போங்க, நான் சொல்லுவே கடையில் வாங்கிட்டு வாங்க.
எப்படி என்ன தப்புல வேண்டாம் வேண்டாம் சண்டை போட்டு கிடக்க, என்னத்தின் வாயிலிருந்து சொன்னதெல்லாம் வேண்டாம் வர முடியும். இனி என்ன ஏதும் சொல்லாமலே வேண்டாம் வேண்டாம் கடைக்காரன் போய் என்னத்தை நான் கேட்க என்னத்தை தருவோம், என்னையா வாங்க வந்தேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லட்டும்? என்ன வாங்கணும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
சரி சொல்லுது, என்ன சொன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு விட்டுட்டு ஒண்ணு வாங்கிட்டு வந்துடாதீங்க, மறந்து வந்துடாதீங்க. அப்புறம் யாரு வேற கடைக்கு அழைக்கான்னு என்ன சண்டை போடாதீங்க. ரெண்டு சிப்பு வச்சு நைட்டி வாங்கிக்கோங்க, ஒரு தேங்காய் பால் துண்டு ஒண்ணு வாங்கிக்கோங்க. மாதிரி இந்த பிறக்க பிள்ளைக்கு ஒரு சட்டை, அது பேபி சட்டைன்னு கேளுங்க, அதுல எல்லாம் இருக்கும். சோப்பு, எண்ணெய், பவுடரு, கண்மை, பொட்டு எல்லாம் அதெல்லாம் இருக்கும். அதை ஒண்ணு வாங்கிக்கோங்க, மறக்காம எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க.
எப்படி எல்லாம் சொல்லிட்டியா? மறக்காம எல்லாம் சொல்லிட்டியா? வேற எதுவும் மறந்துட்டியா? போர்வை சொல்லலையே, போர்வை இல்லாம எப்படி படிப்பேன்? பக்கத்துல தரலையே போட்டு போர்வை இல்லாம போர்வை சொல்லலையே. சரி நான் போர்வை வாங்கிட்டு வரேன்.
ஆமா, எல்லாத்தையும் நானே எழுதிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கு. சரி ஒண்ணு ரெண்டு பொருள் விட்டு போயிட்டு உங்களுக்கு ஞாபகம் இருந்தா வாங்கிட்டு வேண்டியதா? போறதுல நல்லா குத்துவாங்க, போற போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க போங்க.
சரி காப்பி தண்ணி எது வேணுமா, பிரெட்டு கட்டு எது வேணுமா வாங்கிட்டு வரட்டா? இப்ப எதுவும் சாப்பிடுதேல?
சின்னதாய்க்கு தான் எல்லாம் உள்ளே கொடுப்பாங்க, சின்னதாய்க்கு ஒண்ணு வேண்டாம், எனக்கு இப்போ ஒண்ணு வேண்டாம், பிள்ளை பிறந்த பிறகு எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். சரி நீ நான் சொன்னதை போய் வாங்கிட்டு வாங்க. அந்த நர்ஸ் ரூம்ல இருந்து மாறி வந்து கால் கால் கத்தி கிடப்பா.